அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
பெண்கள் வந்து இப்ப அலங்காரம் கூடாது அப்படின்னு ஹிஜாப் அப்படின்ற முறையில சில பேர் என்ன பண்ண, அதை மோதிரம் போட்டுக்கிட்டு கால் கொலுசு மாட்டிட்டு வெளியே போறது குற்றம் இல்லை. ஏன்னா அல்லாஹ் வந்து வெளிப்படையாக தெரியக்கூடிய அலங்காரத்தை தவிர அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ வெளிப்படையான அலங்காரம் இதெல்லாம் வரும்ன்ற மாதிரி ஒரு விஷயத்தை ப- ஆலிமாக்களுக்குள்ளேயே ஒரு சில சர்ச்சைகள் இருக்கு. இதுக்கு சரியான விளக்கம் என்ன?
சரி, அதாவது சகோதரி என்ன கேட்கிறாங்கன்னா, ஹிஜாப் அணிந்த ஒரு பெண், முக்காடு புர்கா அணிந்த ஒரு பெண், சில பெண்கள் வந்து என்னன்னா கையில மருதாணி இடுறாங்க, மோதிரம் போடுறாங்க, காலில் கொலுசு போடுறாங்க, இதெல்லாம் அலங்காரம் தானே, தடுங்க வேண்டான்னு சொன்னா, இல்ல அல்ல வெளிப்படையாக தெரியக்கூடிய அலங்காரத்தை தவிர மற்றதெல்லாம் தான் தடுத்திருக்கிறான், இது வெளிப்படையாக தெரிகிற அலங்காரம், இதை போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்கிறாங்க. போடக்கூடாது. ஒரு பெண் மோதிரம் அணிவது தவறு தவறு கிடையாது. மருதாணி போடுவதோ கொலுசு நல்ல சத்தம் வரக்கூடிய கொலுசு போடுறது தடை கிடையாது. ஆனால் அல்லாஹ் திருக்குரானில் சொல்கிறான், குல்லில் முஃமினாத் யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன வலா யுப்தீன ஸீனத்தஹா இல்லா மா லஹர மின்ஹா. ஒரு இஸ்லாமிய இறை நம்பிக்கை கொண்ட ஒரு பெண் தன் பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும், கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வெளிப்படையாக தெரியக்கூடிய அழகை தவிர அவர்கள் எதையும் வெளிக்காட்டக்கூடாது. முகத்துக்குனே இயல்பு ஒரு அழகு உண்டு, கையுக்குனே முன் கைக்குனே இயல்பு ஒரு அழகு உண்டு, அதை நீங்க மறைக்க வேண்டியதில்லை. அந்த வெளிப்படையான அழகை தவிர எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போடுறீங்கன்னு வைங்க, அதான் அலங்காரம். அது வந்து என்னன்னா அந்நிய ஆண்கள் முன்னாடி கூடாது, கூடவே கூடாதுன்னு மார்க்கம் சொல்லலை. கணவன் முன்னால், மகரமான ஆண்கள் முன்னால் நீங்கள் செய்து கொள்ளலாம், மார்க்கம் தடுக்கல. ஆனா கணவன் அல்லாத மற்ற ஆண்களை சந்திக்க வேண்டிய, பார்க்க வேண்டிய நேரிடுது அப்படின்னா நீங்கள் மருதாணி அணிந்தவர்களாக இருக்கக்கூடாது, மோதிரம் போட்டவர்களாக இருக்கக்கூடாது, காலில் கொலுசு போட்டு கடுமையான முறையில் சத்தம் ஏற்பட மாதிரி நடக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், அந்த ஆண்கள் அறிய வேண்டும் என்பதற்காக உங்கள் கால்களை நீங்கள் அடித்து நடக்க வேண்டாம். வெறுங்கால அடிச்சு நடக்கிறது மார்க்கத்தை தடை அப்படின்னா கொலுசோடு அடித்து நடப்பது என்பது தடுக்கப்பட்ட ஒரு காரியம். அதை கண்டிப்பாக நிறுத்திக்கணும். இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டது கிடையாது. எதில் தடுக்கப்பட்டது? அந்நிய ஆண்கள் முன்னாடி தடுக்கப்பட்டது. இல்லை நான் போட்டு தான் ஆகணும், நீங்க வெளியே வராதீங்க, இல்லை நான் வெளியே தான் வருவேன்னா நீங்க போடாதீங்க, இதுதான் மார்க்கம் சொல்வதை தவிர இல்லை இது வந்து இது மட்டும் கூடும் அப்படிலாம் கிடையாது. லிப்ஸ்டிக் தடுக்கப்பட்டதுதான். அந்நிய ஆண்கள் முன்னால் லிப்ஸ்டிக் போட்டு வரக்கூடாது. கண்ணத்தை திடீர் ரோஸ் பவுடர் போடுவாங்க, கூடுதலாக சுருமா போட்டு மேற்கொண்டு கண்ணை கண்ணு இருப்பது இருக்கக்கூடிய இயல்பாக வந்ததுன்னா ஆணுக்குனாலும் சரி பெண்ணுக்குனாலும் சரி முகம் இயல்பாகவே ஒரு அழகு. அந்த அழகை நீங்கள் கூட்டுகிறீர்கள் என்றால் அது தடுக்கப்பட்டது. அந்நிய ஆண்கள் முன்னாடி அப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபடக்கூடாது. அதை செய்வது அல்லாஹ்விடத்தில் நீங்கள் குற்றவாளியாக பார்க்கப்படுவீங்க. அடுத்த கேள்வி ஆண்கள்.
الله أكبر الله أكبر.